ஹை ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சி, அரியலூர், பெரம்பலூரில் தளபதி அரசியல் பரப்புரை பண்ண போறாரு அப்படின்றத ஆல்ரெடி பார்த்தாச்சு. அண்ட் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இது சம்பந்தமாக காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்த வீடியோவும் வெளியாயிடுச்சு. ஸோ இது மூலமா தளபதியோட பிரச்சாரம் அஃபிஷியலாகவும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அண்ட் இந்த அரசியல் பரப்புரையின் போது தளபதி பேசுறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரியுமே சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. பட் அரசியல் பரப்புரைன்றதே மெயினாக மக்களிடம் நேரடியாக பேசுறது தான். ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமி அவர்களிலிருந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தளபதிக்கு மட்டும் இதுக்கு எப்படி அனுமதி மறுக்க முடியும் அப்படின்னு மாதிரி பார்த்தா தளபதி சைட்ல இருந்து கேட்ட இடத்துல தான் பேச அனுமதி இல்லையா? அதாவது தளபதி சைட்ல இருந்து திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட பேச அனுமதி கேட்டிருக்காங்க. பட் காவல்துறை தரப்புல இருந்து திருச்சி மரக்கடை என்று உழவர் சந்தர் பகுதியில் பேசிக்கலாம், ஸோ அங்க பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ தளபதி கேட்ட இடத்துல தான் பர்மிஷன் கிடைக்கல. மற்றபடி தளபதியோட ஸ்பீச் எல்லாம் கன்ஃபார்மா இருக்கு. அண்ட் இப்போதைக்கு இந்த அரசியல் பரப்புரை செப்டம்பர் 13ஆம் தேதி காலை 10 மணிக்கிட்ட தொடங்கும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. பட் எக்ஸாக்டான டைம் என்னன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் தளபதி ஆல்ரெடி பரந்தூர்ல பிரச்சார வாகனத்திலிருந்து ஸ்பீச் கொடுத்திருக்காரு. ஸோ பரந்தூர்லயே கூட்டம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். ஸோ இப்போ திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்ல அதை தாண்டி ஒரு சம்பவம் இருக்கும். ஹோப்ஃபுல்லி எந்த இஷ்யூவும் இல்லாமல் இந்த ஒரு பிரச்சாரம் நல்லபடியாக நடக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.